இட்லி சட்னி தான் நைட்டு. மாமா என்ன சாப்பிட்றாருன்னு பாருங்க. அவரு சாதம் தான் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நான் மதியானம் வந்து தயிர் தான் செஞ்சேன், குழம்பு எதுவும் வைக்கலன்னு நான் சொல்லிட்டேன். நேற்று வச்ச காரக்குழம்பு எங்கே அப்படின்னு கேட்டார். நேற்று வச்ச காரக்குழம்பு வச்சிருக்கிறேன்னு சொன்னேன். அப்போ எனக்கு சாதம் வடினாரு. நான் உடனே என்ன பண்ணிட்டேன், குழம்பு எடுத்து சூடு பண்ணி, வெந்தய குழம்புங்க நேற்று வச்சது. அதுக்கப்புறம் சூடு பண்ணி சாதம் வடித்தேன். அதை சாப்பிட்டுக்குவாரு. கிழங்கு ஆசை ஆசையாக கிழங்கு அவிச்சு வச்சா, நான் இதை அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு முதல்ல சோத்தை போடுன்றாரு. தொட்டுக்கிறதுக்கு என்ன தொட்டுக்க போகிறேன்?
எதுனா சாப்பிட வேண்டியதுதான்.
எது வேணா சாப்பிட்டுக்க போகிறேன். அது தொட்டுக்கையால் நல்லா இருக்குது வெந்தய குழம்பு. சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குதான்னு சாப்பிட்டு பாரு. கிழங்கு அவிச்சு வச்சா இவர் கிழங்கே தொட்டுக்காருங்க. இவர் வந்து சுவீட் தொட்டுக்குவார். அப்புறம் வந்து என்ன இருக்குதோ அவர் தொட்டுக்குவார். ஒரு டைம் அது என்ன, அது மைசூர் பாக்கு தொட்டுக்குன்னு கார குழம்புக்கு சாப்பிட்டாரு பாருங்க. அவர் எது வேணாலும் தொட்டுக்குவார். வாழைப்பழம் தொட்டுன்னு சாப்பிடுவார், மைசூர் பாக்கு தொட்டுன்னு சாப்பிடுவார். என்ன நல்லா இருக்குதா? தொட்டுக்கே இல்லாமல் நல்லா தான் இருந்தது.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? வெந்தய குழம்பு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? கிழங்கு கடிச்சிக்கிட்டு நான் சொன்னல, வித்தியாசமான ஆள் இவர். கிழங்கு மரவள்ளி கிழங்கு கடிச்சிக்கின்னு கார குழம்பு சாப்பிட்றாரு பாருங்க. இங்கே பாருங்க, இது என்னது, வெள்ளரிக்காய் மாதிரி வெடிச்சு போயிருக்குது மரவள்ளி கிழங்கு. நல்லா இருந்துச்சு.